இது இதோட நாலு, ஆறு, ஏழு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு தட்டமா?
குழந்தைங்க ஒன்று.
எட்டு, அங்கே அடிச்சோட ஒம்பது.
என்ன நாளைக்கெல்லாம் ஃபங்க்ஷனா?
ஆமாம்.
என்ன ஃபங்க்ஷனு?
பூ நன்னீராட்டு விழா என்னக்கா? புஷ்ப புஷ் பூப்பு நன்னீராட்டு விழாடா.
என்னடா?
அதுக்காக தட்டம் கொண்டுட்டு போகிறோம். ஏழு தட்டம், ஒம்பது தட்டம் சீர் கொண்டு போகிறது.
ஆ, அது முன்னாடியே நம்ம அந்த ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாம் ட்ரையல் பார்ப்பாங்களா? அதனால் இப்போ ட்ரையல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, எத்தனை தட்டம் கொண்டு போகிறதுன்னு, அப்படி தானே?
ஆமாம், கொண்டுட்டு போகணும். சுடிதாரு எல்லாம் இங்கேருந்தெல்லாம் எடுத்துகிட்டு போய்.
ஆமாடா பையா, அந்த இதை எடுத்து வைக்கிறியா?
சீலையா?
சீலைலாம் அள்ளி ஐயோ கேட்கும்.
இங்கே ஃபங்க்ஷன். வடைப்பருப்பு எல்லாம் வடை சுடுறதுக்கு எண்ணெய்.
எள்ளூருண்டே ஆகிட்டா?
ஆ ஆ.
எள்ளூருண்டை.
ஆ,
தாய் மாமன் சீரு கொண்டு போய் எள்ளுருண்டை கொண்டு போகிறீங்களா? அதையா யாரு
அப்படின்னு சொல்லு.
எள்ளூருண்டே வைக்கிறேன். இது
எள்ளுருண்டை.
இப்போ எள்ளுருண்டை நாளைக்கு கொண்டு போகுதா?
வெய்ய.
அது
ஆ,
அதெல்லாம் இல்லை, இல்லைடா, அதெல்லாம் இல்லை.
நாளைக்கு கொண்டு போகிறோமா?
அதெல்லாம் இல்லை, அது இல்லை, நாம் இங்கே தானே பிடிக்கிறோம்.
ஆ
தாய் மாமன் சீர் போகிறதுன்னு சொல்லு. தாய் மாமன் சீர் கொண்டு போகிறோம் அப்படின்னு.
ம் ம் தாய் மாமன் சீருக்கு தான் கொண்டுகிட்டு போகிறோம். ஆ,
ஆ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடியே நாளைக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி இப்போ என்னென்னு
எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அப்போ காலையில் நேரமாக கொண்டுட்டு போகிறதுக்கு.
ஆ
எங்கள் ஊர்லெல்லாம் இப்படித்தான் பண்ண.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க போனோமா?
போனதும் என்ன என்னக்கா பண்ணுவீங்க?
போன
நலுங்கு வைப்பாங்களா?
போனோன்னா முக்கியமான சாப்பாடு தான்.
இல்லை, போன உடனே எல்லாம் இப்படி தட்டை தட்டு வந்து வச்சு பிள்ளைக்கு
ஆ
தட்டத்தை வச்சு பிள்ளைக்கு விட்டு
பிள்ளைக்கு சீலை சீ சீலை எடுத்து கொடுங்க, சீலை கட்டிட்டும்பாங்க. தாய் மாமா வந்து பொ பொட்டு போடு. யார் தாய் மாமன்? அந்த தாய் மாமன் பொட்டு போடுங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, தாய் மாமா அப்புறம் பொட்டு போடு, நீ ஒரு பொட்டு போட்டுக்க தாய் மாமன் அப்படிம்பாங்க. அவங்க பொட்டு போட்டுக்கிட்டு பிள்ளைக்கு ஒரு பொட்டை வச்சுட்டு நீ ஒரு பொட்டை வச்சுக்க.
பொட்டு போட்டு சீலையை போட்டு
அதுதான்.
ஆ.
அப்புறம் எல்லாம் சாப்பிட வேண்டியது தான்.
ஆ
அதுக்கு அடுத்தது என்னமோ அதான் சீரெலாம் வைப்பாங்களா? அதுதான் இந்த சீரா?
ஆ, அதுதான்.
இதில் ஒன்று ஆட் பண்ணவே இல்லையே, பவுனு.
எங்கே வருது?
ஏ எது?
பவுனு காலையில் வரும். பவுனு காலையில் எடுத்துகிட்டு வரணும். என்ன
மாமன் பெரிய மாமா எத்தனை தட்டம்பா, சின்ன மாமா எத்தனை தட்டம்பா?
பெரிய மாமன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். எங்கே போய் அவனுக்கு த பவுன் எடுத்து தட்டம் போடுவான்?
ஏப்பா, எதை ஒன்று கை.
ஏன் முடிகிறத வைக்க வேண்டியது தான். பெரிய மாமனை சின்ன மாமனை எல்லாம் ஒன்று தான்.